ஆ வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு பழவளை. பழவளையிலிருந்தும் இந்த வீட்டுக்கு வரலாம். பழவளை பாலிடெக்னிக் அதில் இருந்தும் நம்ம உள்ளே வரலாம். அதே மாதிரி எறும்புக்காடு ஜங்ஷன்ல இருந்தும் நம்ம இந்த வீட்டுக்கு வந்து வரலாம். ஸோ இது வந்து பதினாலு சென்டில் அமைஞ்ச ஒரு பெரிய வீடு. அந்த வீடை தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு உங்களுக்கு சைடில் பின்னொரு பன்னெண்டு அடி பாதையும் இருக்குது. வடக்கு பக்கம், கிழக்கு பக்கம் நமக்கு வந்துட்டு ஃப்ரண்ட் கேட்டு வருது. உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த தெரியக்கூடியது வந்துட்டு உங்களுக்கு ரேஷன் கடை, லைப்ரரி, இந்த மாதிரி வந்து அங்கன்வாடி ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது. பதினாலு சென்ட்டில் அமைஞ்ச பெரிய வீடு. இப்போ ஒரு வருஷம் தான் ஆச்சு வீடு கட்டி. ஸோ பார்க்கலாம் வாங்க, உள்ளே பார்ப்போம். உங்களுக்கு வீட்டுக்கு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கார் விடுறதுக்கு ஷெட்டு வந்து உங்களுக்கு நிறைய இடம் இருக்குது. வீட்டு ஃப்ரண்டில் ஒரு நாலு அஞ்சு கார் விடலாம், அவ்வளோக்கு ஸ்பேஸ் நிறையா இருக்குது. வீட்டுக்கு பேக் சைடில் நம்ம பார்த்தாலும் இது வீட்டுக்கு வீட்டுக்கு சைடில் வரக்கூடிய பாதை தான் அந்த பன்னெண்டு அடி பாதை. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. உங்களுக்கு கார்டன் கார்டன் ஒரு ஒரு நாலு அஞ்சு சென்ட் வந்து இடம் உங்களுக்கு நிறைய இடம் இருக்குது. உங்களுக்கு வீட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெண்டு பாத்ரூமும் இருக்குது. வெளியில் காமன் காமன் பாத்ரூமும் இருக்குது. அதுக்கப்புறம் கோ கோழிகள் போட்டு போட்டிருக்காங்க. அதுமாதிரி போரும் வந்து உங்களுக்கு வந்து போர் வந்து இங்கே வந்து பழவளையில் எறும்புக்காடில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்ல தண்ணி உங்களுக்கு வந்து நம்ம குடிக்கலாம், உப்பு எதுவும் கிடையாது, நல்ல தண்ணி. இது போரு, நல்ல சப்ளை உள்ள ஏரியா தான் உங்களுக்கு. இப்போ இனி நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். உங்களுக்கு அருமையான லொக்கேஷன். உங்களுக்கு பெரிய வீடாக பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த வீட்டை நீங்கள் பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, புதுசாக கட்டினது. நமக்கு கீழே பார்த்தீங்கன்னா கிரானைட்டு வீட்டுக்கு எல்லாமே வந்து நல்ல ஹை குவாலிட்டி. இது சொந்தமாக அவங்க போட்ட ஓன் ஹவுஸு. ஸோ இப்போ ரீலொகேட் ஆகிறதுனால தான் வந்து அவங்க வந்து இந்த வீடை சேல்ஸுக்கு போட்டிருக்காங்க. ஒரு ஒரு வருஷம் தாச்சு, புது வீடு, புத்தம் புதிய வீடு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே பார்த்து பார்த்து கட்டின இது. உங்களுக்கு இந்த வாலில் உள்ள டைல்ஸு, வுட்டு எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியாக போட்ட வீடு. உங்களுக்கு உங்களுக்கு வீட்டுக்கு வந்து நிலம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து தேக்கு, நல்ல ஒரு குவாலிட்டியான தேக்கு தான். ஃபுல்லாக வந்து தேக்கில் தான் போட்டிருக்காங்க. எல்லா நிலையும் கதவு எல்லாமே வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டு தேக்கு வருது. வீட்டு மேலே பார்த்தீங்கன்னாலும் வந்து உங்களுக்கு வந்து பால் சீலிங் நல்ல டிசைன் நல்ல சூப்பராக பண்ணியிருக்கு. கீழே வந்து உங்களுக்கு வந்து கிரானைட், விலை கூட கிரானைட் தான் போட்டிருக்காங்க. ஸோ நல்ல ஒர்த்து ஒர்த்தான இது. இது வந்துட்டு நமக்கு மாஸ்டர் பெட்ரூம். கீழே வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு பாத்ரூம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாத்ரூம் தான். எல்லாமே அவங்க சொந்தமாக கட்டினால ஃபுல்லாக இப்போ நான் பார்த்தீங்களா தெரியும், உள்ள ஃபுல் டைல்ஸு நல்லா வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. சொந்தமாக போட்ட வீடு. ஸோ அவங்க ரீலொகேட் ஆகிறதுனால தான் உங்களுக்கு வந்து இது சேல்ஸுக்கு போட்டிருக்காங்க.
கிச்சன், இது வந்து கிச்சன். நமக்கு வந்துட்டு கிச்சன், இது பேக் சைடு டோரு. நம்ம கார்டனுக்கு போயிடலாம். உங்களுக்கு கிச்சனும் வந்துட்டு எல்லாமே கிரானைட், எல்லா இடமே வந்து மேக்ஸிமம் ஃபுல்லாக கிரானைட் தான் போட்டிருக்காங்க. இது பேக் சைடு டோர் வழியாட்டு வந்து நம்ம கார்டன் போய்க்கிடலாம். பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் கிட்ட இருக்குது. உங்களுக்கு இந்த ஏரியாவில் வந்துட்டு தனியாக வீ பின்ன ஒரு வீடு போடணுன்னா கூட போட்டுக்கிடலாம். போட்டு அந்த பன்னெண்டு அடி பாதை யூஸ் பண்ணிக்கிடலாம். இது வந்து டைனிங் ஏரியா. நமக்கு ஹாலில் இருந்து மேலே வந்து இது இதுக்கு இப்போ இங்கே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து பூஜை ரூம். பூஜை ரூமுக்கு வந்து தனியாட்டு செட்டப் அழகாக இருக்குது, ரூம் ஆட்டு பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு மேலே உள்ள மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து பெரிய பெட்ரூம். உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு இருபது இருபது அடி இருக்கும். இருபது அடி நீளத்துக்கு உங்களுக்கு வந்து பெரிய ரூமு. உங்களுக்கு பாத்ரூம் வந்துட்டு உங்களுக்கு பெரிய சைஸ் மாஸ்டர் பெட்ரூம். இது பெரிய பாத்ரூம் தான் உங்களுக்கு. வுட்டு எல்லாமே வந்துட்டு எல்லா கதவுமே வந்துட்டு தேக்கு தான், கம்ப்ளீட்டு தேக்கு. இது வந்து மேலே எல்லாமே கம்ப்ளீட் கூலிங் டைல்ஸ் தான். அதுமாதிரி இந்த பதினாலு சென்ட்டு வீட்டோட சேர்த்து வந்து அவங்க ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் செவன் க்ரோர் கேட்குறாங்க. ஸோ இது வந்துட்டு நல்ல ரேட்டு. இப்போ ஒரு புதுசாக கட்டின வீடு, எல்லாமே குவாலிட்டியாக நல்லா பார்த்து உங்களுக்கு இந்த எல்லாமே பார்த்தா தெரியும். அந்த வீடு இன்டீரியர் எல்லாமே காணிக்கும் போது இது வந்து சென்ட்டு கூட வச்சு நீங்கள் வந்து நல்ல குவாலிட்டியாக கட்டின வீடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடு நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து டைரக்ட் ஓனர் தான். உங்களுக்கு வந்துட்டு ரேட்டுகள் வந்து நீங்கள் இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இது வந்து எறும்புக்காடு ஜங்ஷன்லேருந்து வந்தாலும் பக்கம், பலவள பாலிடெக்னிலேருந்து வந்தாலும் பக்கம். பக்கத்தில் எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான் இருக்குது. அங்கன்வாடி ஸ்கூல் இருக்குது, அது மாதிரி லைப்ரரி இருக்குது, இந்த மாதிரி செட்டப்பில் இருக்குது. ஸோ இடம் உங்களுக்கு பார்க்கணுன்னா சொல்லுங்கள். வீடு உங்களுக்கு ஓனர் வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியான ஃப்ரெண்ட்லியானவங்க. நல்லா வந்து உங்களுக்கு வந்துட்டு இடம் வீடு பிடிச்சிருந்தா நல்ல ஒரு டீலுக்கு உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.